சொல்லுகின்றார். உயிரையே விட்டால் விடுவேனே தவிர ஒரு நாளும் கொடுத்த வார்த்தையை மீற மாட்டேன். ஒக்குமேறி குளிர வைத்தால் ஒருத்தி, உயிரே விட்டா கூட விட மாட்டேன், உயிரே விட்டா கூட விட்டுருவேன், கொடுத்த வார்த்தையே தவற மாட்டோம்னா ஹரிச்சந்திரன். அப்பொழுது மனைவியா இருக்கிற சந்திரவதி சொல்லுகிறாள், சுவாமி நீங்க வருத்தம் அடையக்கூடாது, வேதனை அடையக்கூடாது. இதோ இந்த நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது, இந்த காடு, இந்த காட்டை நான் குளிர வைக்கிறேன். அந்த அம்மா பிறக்கிற பொழுதே மாங்கல்யத்தோடு பிறந்தவ இந்த சந்திரவதி. ஹரிச்சந்திரன் கண்ணுக்கு மட்டும்தான் அந்த அம்மா மாங்கல்யம் இருப்பது தெரியும். யாரு கண்ணுக்கு உன் கழுத்துல இந்த மாங்கல்யம் இருப்பது தெரிகிறதோ அவனே உனக்கு மணாளன் என்று சொல்லுகிற பொழுது சுயவரத்தின் பொழுது ஹரிச்சந்திரன் கேட்பான், இவ கழுத்துல ஏற்கனவே மாங்கல்யம் இருக்குது, கல்யாணமானவளை போய் என்ன மறுபடியும் கல்யாணம் செய்து கொள்ளும்படி சொல்லுகிறீர்களே என்று கேட்பார். அப்பொழுது அது சிவபெருமானுடைய வரம் என்று மறைந்து போகும். ஹரிச்சந்திரன் மாங்கல்யத்தை சுட்டுவார். அப்படிப்பட்ட ஹரிச்சந்திரனுடைய மனைவி கற்புக்கரசி சந்திரவதி ஓடி போய் அந்த அக்னியிலே குதித்தால், அக்னியிலே குதித்தவுடனே அக்னி குளிர்ந்தது. ஒக்குமேறி குளிர வைத்தால் ஒருத்தி ஒரு தீவில் வேடனை எரித்தாள். வில் வேடனாக விளங்கக்கூடிய நலச்சக்கரவர்த்தியுடைய மனைவி தமயந்தி. நல சக்கரவர்த்தி பாதியிலேயே மனைவி கூட சொல்லாம புறப்பட்டு வந்துட்டான். அப்பொழுது அஷ்டமத்து சனி பிடித்ததுனாலே மனைவி விட்டு அவன் பிரிஞ்சு போயிட்டான். இவ காலையில எழுந்து காடெல்லாம் தேடினா எங்க நம்ம கணவர் இருக்கிறார் என்று. அப்பொழுது இவருடைய கண்ணுக்கு தெரியல. ஒரு மலைப்பாம்பு இவளை விழுங்குவதற்காக வருகிறது. அப்படி ஒரு மலைப்பாம்பு இவளை விழுங்குவதற்காக வருகிற பொழுது ஓடி போய் அந்த மலைப்பாம்பிடமிருந்து தப்பிப்பதற்கு எவ்வளவோ முயற்சி செய்கிறாள். அப்பொழுது இவளை பிடித்து விட்டது. பாதி உடம்பு அந்த பாம்பு வைத்துக் கொள்ள போனது, மீதி உடம்பு செல்லுவதற்குள்ளவெல்லாம் என்னை யாராவது காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அழைக்கின்ற பொழுது ஒரு வேடுவன் ஓடி வருகிறான். ஓடி வந்து அந்த வேட பாம்பை கொன்று இவளை காப்பாற்றினான். தமயந்திய காப்பாத்துறவன் என்ன பண்றான், இவளிடத்துல தவறா நடக்கிறதுக்கு முயற்சிக்கிறான். தவறா நடக்கிறதற்கு முயற்சிக்கின்ற பொழுது எரித்தால் நான் கற்புக்கரசி என்பது உண்மையானால் இவன் எரிஞ்சு போட்டோம்னா உடனே எரிஞ்சு போயிட்டான். ஒரு தீவில் வேடனை எரித்தால் மூவேர் பக்கம் ஒரு அமுத கொடுத்தால் ஒருத்தி அத்திரி முனிவருடைய மனைவியாக விளங்கக்கூடிய அனுசுயா தேவி இரும்பு கடலையை வெறுகடலையாக வறுத்து கொடுத்த கற்புக்கரசி. அவளை பரிசோதிக்க பிரம்மதேவர், நாராயணன், சிவபெருமான் மூவரும் வருகிறார்கள். மூவரும் வருகிற பொழுது மூன்று பேரும் மூன்று பேரும் நீ ஆடை இல்லாம எங்களுக்கு உணவு தர வேண்டும் என்ற உடனே கணவனுடைய பாதத்தை பூஜை செய்த தண்ணீரை கொண்டு வந்து தெளிந்தா மூணு பேரும் குழந்தை ஆயிட்டாங்க. அப்படி முப்பெரும் தேவரை குழந்தையாக்கினால் கற்புக்கரசி அனுசுயா. எடுபறி தடுத்தால் ஒருத்தி, பரி என்றால் சூரியன், ஏழு நாட்கள் சூரியனே வரக்கூடாது என்று தடுத்தால் நளாயினி கற்புக்கரசி. பொழுது விடிந்தாதானே மௌத்கல்யர் தலை வெடிக்கும். என் கணவர் தலை பொழுது விடிஞ்சாதானே வெடிக்கும். ஆணி மாண்டருடைய சாபத்திற்கிணங்க பொழுது விடிந்தால் தானே என் கணவனுடைய தலை வெடிக்கும். அப்படி ஆயின் பொழுதே விடியாம போகட்டும், அப்படியே நின்று விட்டது. நளாயினுடைய வாக்கு கட்டுப்பட்டு ஏழு நாள் வரல சூரிய. கொக்கெனவே நினைந்தாயோ கொங்கனவா. வாசுகி அம்மா திருவள்ளுவருக்கு, திருவள்ளுவருடைய மனைவி வாசுகி, வள்ளுவனுடைய மனைவியாக விளங்கக்கூடிய வாசுகி கணவனுக்கு சேவை செய்து கொண்டிருப்பார். காட்டுல கொங்கணர்ன்ற மகான் தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் தலை மேல ஒரு கொக்கு வந்து எச்சமிட்டது. அவர் தலை மேல ஒரு கொக்கானது எச்சமிட்ட உடனே இவர் என்ன செய்தாரு? முறைச்சு பார்த்தார். முறைத்து பார்த்ததும் அந்த கொக்கு எரிஞ்சு சாம்பலா போச்சு. அப்ப இவர் நினைக்கிறார், நமக்கு நிறைய சக்தி வந்து விட்டது, யாரை முறைச்சு பார்த்தாலும் எரிஞ்சு போயிடுவாங்க. நேரா ஊருக்குள்ள வந்தார். வாசுகி அம்மா வீட்டு கதவை போய் தட்டுறான். வாசுகி அம்மா கணவனுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறாள் வாசுகி. அந்த வாசுகி அம்மானவள் இப்பொழுது சேவை செய்து கொண்டிருக்கிற அந்த வாசுகியானவள், சுவாமி கொஞ்சம் இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வந்தாள். இவர் கோபம் வந்துடுச்சு. நான் எவ்வளோ பெரிய மகன், எவ்வளோ பெரிய ஆற்றல்லாம் படைச்சிருக்கிறேன், என்னையா ஒரு மணி நேரம் நீ காவல் காக்க வைத்தாய், உன்னை என்ன பண்ற பாருன்னு முறைச்சார். முறைச்ச உடனே அந்த அம்மா சொன்னாங்க, மக்க நான் கொக்கா நீ பார்த்ததும் எரிஞ்சு போறதுக்க, காட்டிலே உன் தலை மேல ஒரு கொக்கையா கொக்கானது எச்சமிட்டது என்று எரித்தாயே, அந்த கொக்கு மாதிரியா நான், நீ என்னை முறைச்சு பார்த்ததும் நான் எரியறதுக்கு நான் கொக்கு கிடையாது. காட்டுல நாம கொக்கு எரிச்சது இந்த அம்மா வீட்டுல இருக்கிறவங்க எப்படி சொன்னாங்க, இவ்வளவு ஆற்றல் இந்த அம்மாவுக்கு எப்படி வந்தது? அவளுடைய கற்பாலே, அந்த அம்மாவினுடைய கற்பினுடைய சிறப்பாலே அந்த ஆற்றலானது வருகிறது. அததான் படிகாசு புலவர் தண்டலையார் சதகம் என்ற நூல்ல பாடலாம். கற்புடைய மங்கையர் பெருமையை மொழிய போமோ, ஒக்குமேறி குளிர வைத்தால் ஒருத்தி, ஒருத்தி வெல்வேடனை எரித்தால் ஒருத்தி, மூவர் பக்கம் ஒரு அமுது கொடுத்தால் ஒருத்தி, எழுவரி தடுத்தால் ஒருத்தி, கொக்கெனவே நினைந்தாயோ கொங்கணவா என்று ஒருத்தி உரைத்தாலே. அந்த வாசகத்திற்கிணங்க இன்றைய தினத்திலே அப்படியே நின்று விட்டான் சூரிய பகவான். நள்ளிரவு பன்னெண்டு மணியாவா இருக்குது. எப்பொழுது நளாயினி அம்மா பொழுது விடியக்கூடாது என்று சாபம் கொடுத்தாலோ அப்படியே நின்று விட்டான் சூரியன். பன்னெண்டு மணி கொடுத்தான். நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு அப்படியே நிற்குது. ஏழு நாள் ஆனது. எட்டாவது நாள் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நளாயினி அம்மாவுடைய ஆசிரமத்தை நோக்கி வராங்க. இத்தனை சாமியும் ஒன்னா பார்க்கறதுக்கு எத்தனை வருஷம் தவம் பண்ணணும். இவருடைய கற்பினுடைய பெருமை அத்தனை தெய்வமும் அவர் இருக்கிற இடத்துக்கு வந்தது. அவன் இருக்கிற இடத்துக்கு ஓடி வந்து சிவபெருமான் சொல்லுகிறாள், அம்மா நளாயினியே, நீ சாபத்தை திரும்பி வாங்கினாதான் சூரிய பகவான் வருவான். சூரிய பகவான் வந்தாதான் போட்ட விதை முளைக்கும், உண்ட சாப்பாடு செரிக்கும், உயிர்கள் பிறக்கும், உயிர்கள் இறக்கும், கை கால் அசையும், எல்லாமே எப்பொழுது நடக்கும் என்றால், எல்லாம் எப்பொழுது நடக்கும், எல்லாமே வந்து எப்பொழுது நடக்கும் என்றால் நீ சூரியன் அணைத்தாதான் நடக்கும். சுவாமி, உலகம் இருளடையக்கூடாது, சூரியன் அடையுங்கள் என்று சொல்லுகிறீர்கள். பொழுது விடிஞ்சா என் வாழ்க்கை இருளாயிடுமே, என் கணவர் இறந்து விடுவாரே. அப்பொழுது ஆணி மாண்டல் இடத்துல வந்து சிவபெருமான் சொல்லுகிறார், முனிவரே, நீ கொடுத்த சாபத்தை மாத்து. எனக்கு சாபம் கொடுக்கதான் தெரியும், சாபத்தை மாத்த தெரியாது. சாபம் கொடுக்கதான் தெரியும் எனக்கு, சாபத்தை மாத்த தெரியாது. சாப முனிவர்கள், சாப அனுக்கிரக முனிவர்கள் என்று இரண்டு பேர் இருக்கிறாங்க. சாபம் கொடுக்க தெரிஞ்சவங்க சாப முனிவர்கள், சாப அனுக்கிரக முனிவர்கள் சாபம் கொடுக்கவும் தெரியும், சாபத்தை மாத்தவும் தெரியும். அதனால எந்த வாயாலே நீ இவர்களை சபித்தாயோ அதே வாயாலே தீர்க்க சுமங்கலி பவ என்று சொல்லுங்கள் என்றவுடன் தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ என்று மூன்று முறை உரைத்தார் மாண்டவிய ஆனி மாண்டவிய மகரிஷி. உடனே இந்த நளாயினி அம்மா சூரியனை அழைக்கின்றார். ஓம் சூரிய பகவானே நமக, ஓம் சர்வதேவ நமஸ்கிருதே நமக, ஓம் அஸ்வினி புருஷாய நமக. ஓம் உஷாதேவி புருஷாய நமக. ஓம் சாயாதேவி புருஷாய நமக. ஓம் கபஸ்தி அஸ்தே நமக. ஓம் சப்த அஸ்வே வாகனா நமக. ஓம் பாஸ்கராய நமக. ஓம் சர்வதேவ நமஸ்கிருதே நமக. ஓம் காயத்ரி பிரகதி உஷ்ணிக் ஜெகதி துர்க்ரும் அனுஷ்கும் பல்தி சப்தே அஸ்வே வாகனா நமக. அஸ்வன்னா குதிரை. ஏழு குதிரைகளுக்குரிய தேர் ஒற்றை சக்கரம், ஒரே சக்கரம் உடைய ஏழு குதிரைகளை உடைய தேருக்கு அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவானை அழைத்தவுடனே சூரிய பகவானானவர் கற்புக்கரசி நளாயினி அழைத்தவுடனே அவருடைய ஆயிரம் ஆயிரம் கோடி கிரணங்களை வீசிக்கொண்டு வெளியே வருகிறார். சூரிய பகவான் வெளியே வந்து இந்த இருளை கழித்து ஒளியை உருவாக்கினார். அப்பொழுது நாரத மகரிஷி மௌத்கலியர் கேட்கிறார், மௌத்கலியரே, நாராயண நாமத்தை சொல்லக்கூடிய என் நாவாலே சொன்னேன் கற்புக்கரசி நளாயினி என்று. நான் சொன்ன வாசகம் உண்மைதானே? உண்மைதான், உண்மைதான், கற்புக்கரசி நளாயினி தான், கற்புக்கரசி நளாயினி என்று மூன்று முறை உரைத்தார். அப்பொழுது நளாயினி அம்மா கேட்கிறார்கள், சுவாமி, உலகத்து குறைய தீர்த்தீங்க, மக்கள் குறைய தீர்த்தீங்க, என் கணவருடைய இந்த நோயை நல்லாக்குங்கன்னா சிவபெருமானிடத்துல சிவபெருமான் சொன்னாரே, இந்த நோய் வர்றதுக்கு கூட காரணம் நீதாம்மா. நான் என்ன சுவாமி பண்ணேன்? உன் கணவர் உன் கற்பை பரிசோதிக்க இளவரசனா குதிரை மேல வந்தது இவர்தான். நீ கணவன் என்று தெரியாமல் சபித்து விட்டாய். இப்போ உன் வாயாலேயே அந்த நோய் தீரட்டும்னு நீ சொன்னா தீர்ந்துரும். கற்புக்கரசி நளாயினி இந்த நோய் தீரட்டும் என்று சொன்ன உடனே கணவனுடைய உடம்புல இருந்த மௌத்கலியருடைய உடம்பில இருந்த தொழுநோய் நீங்கியது. அப்பொழுது சிவபெருமான் ஒரு வரம் தருகிறார். நளாயினி, இன்றைய தினத்திலே இருந்து உன்னுடைய வரலாற்றை, கற்புக்கரசி நளாயினுடைய வரலாற்றை சொன்னாலும் செவியினாலே கேட்டாலும் எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் அந்த பாவமானது தீர்ந்து போகும் என்று எம்பெருமானாக விளங்கக்கூடிய சிவபெருமான் வரத்தை வழங்குகிறார். அப்படிப்பட்ட இந்த வரலாற்றை வேதவியாச பெருமான் இந்த துருபதனுக்கு சொல்றார். துருபதா, நீ நடத்திய யாகத்திலே நீ செய்த புண்ணியம் இந்த யாகசேனி வந்து உதித்தது. அதனாலே இவள் ஐவரை மணக்க வேண்டும் என்பது சிவபெருமானுடைய வரம் என்று இந்த வரலாற்றை சொல்லிக் கொண்டு வருகிறாள். இப்படி நளாயினியானவள் இந்த மண்ணுலகத்திலே வாழ்ந்து விண்ணுலகத்தை போய் சேர்ந்தாள். விண்ணுலகத்திலே இந்திர சேனையாக மாறினாள். அப்பொழுது மௌத்கல்யர் சொல்லுகிறார், இனிமேல் எனக்கு இந்த வாழ்க்கையிலே விருப்பமில்லை, நான் தவம் செய்ய செல்லுகிறேன் என்று அவர் தவம் செய்ய அவர் தவம் செய்ய போயிட்டார். உடனே இந்த அம்மா சென்று ஓர் இடத்திலே அற்புதமாக அந்த தேவலோகத்திலே அமர்ந்து தவம் செய்கிறாள். சிவபெருமானை நோக்கி ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய என்று தவம் செய்கிற பொழுது சத்யோஜாதம் வாமதேவம் ஈசானம் தற்புருடம் அகோரம் அதோ முகம் என சொல்லப்படுகின்ற ஆறு முகத்தை உடைய சிவபெருமான் ஆறு முகனை எப்படி ஆறு முகத்திலே பிள்ளையாக பெற்றாரோ அதுபோல இங்கே அவருடைய ஐந்து முகங்களை இந்திரசேனைக்கு காட்டுறார். சத்யோஜாதம் வாமதேவம் ஈசானம் தற்புருடம் அகோரம் ஐந்தானத்தோன் அருள் செய்ய அழகின் மக்கால்.
ஐந்தே ஆனத்தோடு அருள் செய்ய அழகில் மிக்க ஐந்தான சொல்லால் கணவன் தருக ஐயா என்றார். ஐந்து ஆன சொல்லால் அளித்தார். மற்ற அவனும் ஐந்து ஆன போகும் இவள் எய்தியவாறு அறிந்தே.
ஐந்தானத்தோன் அருள் செய்ய அழகின் மிக்கால் பரம்பொருளாக விளங்கக்கூடிய சிவபெருமானானவர் இந்த அம்மாவுக்கு வரம் கொடுக்கிறார். உனக்கு என்னம்மா வேண்டும் என்று கேட்கிற பொழுது இந்த இந்திரசேனை கேட்கிறான். ஒரு முறை கணவனை தருகை என்று கேட்பதற்கு பதிலாக ஐந்து முறை கேட்கிறாள். பதிந்தேகிம் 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 என்று இவ ஐந்து முறை கணவனை கேட்பதற்கு என்ன காரணம் என்று ஆலோசிக்கிற பொழுது அவருக்கு நல்லா புரிகிறது. மௌத்கல்யரோடு இவள் நளாயினியாக வாழுகிற பொழுது ஐந்து வடிவம் எடுத்துக் கொண்டு வாழ்ந்தாள். ஐந்து வடிவம் எடுத்துக்கொண்டு வாழ்ந்தாலே அதனாலதான் இப்ப இவளுக்கு அந்த ஐந்து வடிவங்களை ஏற்கனவே ஐந்து வடிவத்தோடு மௌத்கல்யரோடு வாழ்ந்ததுனாலே ஐந்தானே போகம் வந்த ஆறு அறிந்து, ஆறுனா பாதை, தண்ணி ஓடுறது நதிக்கும் ஆறுன்னு பேரு, வழிக்கும் ஆறுன்னு பேரு. இவ ஐந்து வடிவம் எடுத்து வளர்ந்த வாழ்ந்ததுனாலே இவளுக்கு ஐந்து கணவன் வேண்டும் என்று ஒரு முறை ஐந்து முறை கணவனை தருக என்று கேட்பதற்கு பதிலாக ஐந்து முறை கேட்டாள் என்று ஐந்து கணவனை கொடுத்தார். இப்ப இந்த வரலாறு வேதவியாசர் துருபதனுக்கு சொல்றார். உடனே சிவபெருமான் ஒரு தேவேந்திரனை படைத்து அனுப்பினார். அந்த தேவேந்திரன் இந்த அம்மா அழுகிற பொழுது கண்ணில இருந்து வர தண்ணீர் துளியில ஒரு ஒரு தாமரை மலர் தான். இவ பயங்கரமான மாயக்காரியா இருக்கிறா, இவளை மணக்க முடியாது என்று ஐந்து இந்திரனும் மறுத்தார்கள். ஐவரையும் பிடித்து சிறையிலே அடைத்தார் சிவபெருமான். சிறையிலே அடைத்த பரம்பொருள் சொல்லுகிறார், கவலைப்படாதே நளாயினி, அடுத்த பிறவியிலே நீ அக்னியிலே துருபத நடத்துகின்ற யாகசேனுடைய யாகத்திலே நீ பாஞ்சாலியாக வந்து தோன்றப் போகிறாய். இவர்கள் ஐந்து பேரும் யமனுடைய அருளாலே தருமராஜா, வாயுனுடைய அருளாலே பீமசேனே, தேவேந்திரனுடைய அருளாலே அர்ஜுனே, அஸ்வினி தேவருடைய அருளாலே நகுல சகாதேவர் வந்து பிறந்து ஐந்து பேரும் உன்னை தனித்தனியே மணம் புரிவார்கள் என்று சிவபெருமான் கொடுத்த வரம் என்று வரலாற்றை இப்பொழுது துருபதனுக்கு வேதவியாசர் உரைத்து ஐவரை மணந்து கொள்ள விதி இருக்கிறது என்று உரைத்தவுடன் இப்பொழுது மிக சிறப்பாக அற்புதமாக அங்க வேள்வியானது நடத்தப்பட்டு பாஞ்சாலியினுடைய திருவடிகளை எல்லாரும் போற்றி வழிபாடு செய்கிறார்கள். அம்பாளை போற்றி வணங்குகிறார்கள். ஸ்ரீமதே ராதாரமண கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா, சர்வத்திர நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா. இப்படி எல்லோரும் பகவானாக விளங்கக்கூடிய பெருமானை போற்றிக் கொண்டு அம்பாளை வழிபாடு செய்கின்றார்கள். இவ்வாறு மன்றல் அயர்வித்த பின் வெவ்வாறு அழலின் முறை மூழ்கினல் மீண்டும் தோன்ற. இவ்வாறு மன்றல் அயர்வித்த பின்
இவ்வாறு மண்டல் அயர் விதித்த பின் ஈன்ற காதல் செவ்வார் வெவ்வாறடலில் முறைமை மூழ்கினால் மீண்டும் தோற்ற மைவாரழக வடமீன் நிகர் கற்பினாலை அவ்வாறு மற்ற ஒரு நாள் வரும் அன்று வேட்டா.
இவ்வாறு மன்றல் அயர்வித்த பின் என்ற காதல் வெவ்வாறு அழலின் முறை மூழ்கினல். நெருப்பை மூட்டி அந்த நெருப்பிலே சென்று திரௌபதா தேவி இறங்குகிறாள். இச்சா சக்தியாக இறங்கி வந்தால் நெருப்புல இறங்கி ஏறி வருகிறாள். தர்மராஜா மாங்கல்யம் சூற்றார். மறுபடியும் போய் அங்கனிலே இறங்குகிறாள். மறுபடியும் சென்று அங்கிலே இறங்கி தருமர் கட்டிய மாங்கல்யம் மறைந்து திருமணமாகாத கன்னியா எழுந்து வரா. கிரியாசக்தியா பீமன் மாங்கல்யத்தை சூற்றான். மறுபடியும் சென்று நெருப்புல போய் இறங்குகிறாள். நெருப்புல இறங்கி எழுந்து வருகிற பொழுது திருமணமாகாத கன்னியாக எழுந்து வருகிறாள். அர்ஜுன மாங்கல்ய சூற்றான். மறுபடியும் போய் நெருப்புல போய் இறங்குகிறாள். மறுபடியும் நெருப்புல போய் இறங்கி திருமணமாகாத கன்னியா எழுந்து வருகிறாள். நகுல மாங்கல்ய சூற்றான். மறுபடியும் போய் நெருப்புல இறங்குகிறாள். திருமணமாகாத கன்னியா எழுந்து வருகிறாள். சகாதேவ மாங்கல்யத்தை சூற்றான். ஐந்து பேரும் சேர்ந்து ஒரே திரௌபதிக்கு மாங்கல்யத்தை சூட்டல. ஒவ்வொரு முறையும் அந்த அம்மா நெருப்புல இறங்கி இறங்கி எழுந்து வந்து ஐந்து பேரையும் தனித்தனியாக மனம் புரிந்தாள் பாஞ்சாலி. வெவ்வாறு அழலின் முறை மூழ்கினல் மீண்டும் தோன்றே. அழல்லாம் நெருப்பு. ஒவ்வொரு முறையும் நெருப்புல இறங்கி இறங்கி எழுந்து தனித்தனியே வந்து ஐவரையும் மணந்ததனாலே ஐந்து பேரை மணந்தாலும் பஞ்சவரின் பத்தினி பாஞ்சாலி. பஞ்சபூதத்திலே மாசடையாத பஞ்சபூதம் நெருப்பும் ஆகாயமும். நெருப்புல எதை போட்டாலும் நெருப்பு அதை எரிக்குமே தவிர அது மாசு அடையாது. அதே போல ஆகாயத்தை மாசடைய வைக்க முடியாது. தண்ணியில் எதனா ஒரு பவுடர் கலந்தா அந்த கலர் ஆயிடும் தண்ணி, அது மாசு அடையும். மண்ணில் எதைனா போட்டோம்னா அதுவும் மாசடையும். அடுத்து காற்றுல புகையை விட்டா அதுவும் மாசடையும். நெருப்பும் ஆகாயமும் மாசடையாது பஞ்சபூதத்துல. அப்படி நெருப்பு பாஞ்சாலி அந்த அம்மா ஒரு முறை நெருப்புல இறங்கி எழுந்து வர்றது புது பிறவி எடுத்துக்கொண்டு வருவதற்கு சமம். இப்படி ஐந்து பேரையும் தனித்தனியாக புது பிறவி எடுத்து வந்து.